ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி ஜனனி ஜனனி ஜனனி.
அம்மா தாயி,
சுபஸ்வரூபணி மதுரை வாணி ஆ அம்மா அம்மா.
சுகஸ்வரூபிணி மதுரவாணி வேத வேதாந்தே நாகசரூபிணி ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி ஜனனி ஜனனி.
பாக்யகுமாரி பவானி அம்மா,
ராஜகுமாரி பவானி அம்மா.
பாக்யகுமாரி பவானி அம்மா, சிவசங்கரி பரமேஸ்வரி,
சிவசங்கரி பரமேஸ்வரி.
சிவசங்கரி பரமேஸ்வரி. வேண்டுமரோ தர இன்னும் மனோ வல்லையோ,
வேண்டு வரும் தர இன்னும் மனம் வரலையோ.
வேண்டுமரோ தர இன்னும் மனோ வல்லையோ. வேத வேதாந்தே வேத வேதாந்தே நாதசரு
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி ஜெக ஜனனி ஜனனி.
அம்மா தாயி ஆதி பராசக்தி அம்மா, எங்களை எதற்காக படைத்தீர்கள் அம்மா?
குழந்தைகளே, உங்களை எதற்காக இவ்வுலகில் படைத்திருக்கின்றேன் தெரியுமா?
அம்மா தெரியாதே.
அது மட்டும் கிடையாது, உங்கள் இருவரையும் எப்படி படைத்தேன் தெரியுமா?
என்னம்மா? எப்படியம்மா?
ஆடவர் கரம் படாமல் உங்கள் இருவரையும் படைத்திருக்கின்றேன்.
அப்படியா?
உங்களை படைத்த காரணம் என்னவென்று தெரியுமா?
என்னம்மா?
இந்த உலகத்திற்கு படையளிக்கக்கூடிய பரமன் அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது செயலற்று காணப்படுகின்றார்.
இழந்தி. அப்படியா?
அவர் இழந்த சக்தியை மீண்டும் பெற வேண்டும் என்றார் சப்த மாதர்கள், அதாவது ஏழு கன்னிகள் தங்களால் மட்டும்தான் முடியும்.
என்றால் அப்படியா?
ஆதலால் தான் உங்களை இவ்வுலகில் படைத்திருக்கின்றேன்.
அம்மா, நாங்களும் சிறு பிள்ளைகள் அல்லவா, அதனால் எங்களால் எப்படியம்மா முடியும்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
எப்படி தெரியுமா? என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
தெரியாதி. Silent silent. அம்மா எப்படி அம்மா?
எப்படி தெரியுமா? ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி எட்டு தினங்கள் பார்க்கடல் நீரையும் பாரி ஜாத மலரையும் கொண்டு வந்து, அதாவது பார்க்கடல் நீரை அவருக்கு அபிஷேகம் செய்து பாரி ஜாத மலரை அவருடைய பாதத்தில் வைத்து நாற்பத்தெட்டு தினங்கள் நீங்கள் இடைவிடாமல் அர்ச்சித்து பூஜை செய்து வந்தால் இழந்த சக்தியை மீண்டும் பெறுவார் சிவபெருமான்.
தினங்கள் நீரையும் வந்து வந்தால் அப்படியா? அம்மா, இருந்தாலும் நாங்களும் சிறு பிள்ளைகள், எங்களால் எப்படி அம்மா பாரிஜாத மலர்களையும் பார்க்க நீர் இருக்க முடியும் அம்மா?
உம் உண்மைதான். <laughs> குழந்தைகளா, நீங்கள் பேசும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக உள்ளது.
அம்மா அப்படியா?
அம்மா, நாங்களும் சிறு குழந்தைகள்.
என்னம்மா?
அப்படி இருக்கும் பொழுது பார்க்கடலுக்கு சென்று பார்க்கடல் நீரையும் பாரி ஜாத மலரையும் எப்படி கொண்டு வர வேண்டும் என்று இந்த தாயிடத்தில் கேட்கிறீர்கள்.
ஆமாம் அம்மா.
உண்மைதான் அம்மா.
எப்படி தெரியுமா?
எப்படி அம்மா?
இப்பொழுது என்னுடைய சக்தியால் ஏழு வெங்கைகளை படைக்கின்றேன். அது மட்டும் கிடையாது, அந்த வெங்கை மீது அமர்ந்து பறந்து சென்று பார்க்கடல் நீரையும் பாரி ஜாத மலரையும் நீங்கள் கொண்டு வர வேண்டும்.
அப்படியா?
ம் ம் பிறகு
ஆகட்டும் அம்மா. அது மட்டும் கிடையாது, அந்த பாரிஜாத நீரையும் பார்க்கிற மலரையும் அம்மா எங்களுடைய கரம் தொட்டு எடுக்கலாமா?
ம் இங்க பாருமா, பார்க்கடல் நீரை தங்களுடைய கரம் தொட்டு நீங்கள் எடுக்கலாம். ஆனால் பாரிஜாத மலரை உங்களுடைய கரம் தொட்டு நீங்கள் எடுக்கவே கூடாது.
அப்படியா?
அம்மா, கரம் தொட்டு எடுக்க கூடாது என்று உரைக்கின்றீர்களே அம்மா, கரம் படாமல் எப்படியம்மா இந்த பாரிஜாத மலரை பறிக்க முடியும்?
ம் உண்மைதான். ம் ஷபாஷ், சரியான கேள்வி. குழந்தையை எப்படி பிறக்க வேண்டும் தெரியுமா? நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணத்தை கழட்டி அதை சுரடாக மாற்றி அந்த சுரடின் மூலமாகத்தான் பறிக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் விரல் தொட்டு பறித்தால் அதனுடைய வேர் அழுகிவிடும். நீங்கள் கரம் தொட்டு பறித்தால் அதனுடைய காம்பு அழுகிவிடும்.
அம்மா, கரமும் விரலும் படாமல் எப்படியம்மா மலரை பறிப்பது?
ஆபரணங்களை கழட்டி சுரடாக மாற்றி அந்த சுரடின் மூலம் தான் மலரை பறிக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அம்மா,
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, நாற்பத்தி எட்டாவது தினம் கைலாயத்தில் உங்களுக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
அம்மா.
அதி விரைவாக வர வேண்டும். சென்று வருகின்றேன் மகளே.
அப்படியே ஆகட்டும் அம்மா. அக்கா பார்த்தீர்களா? இருந்தாலும் அன்னை உரைத்த பிரகாரம் இப்பொழுது அன்னையா உரைத்த பிரகாரம் பாரிஜாத மலரையும் பார்க்கடல் நீரையும் கொண்டு வர வேண்டும். எப்படி தெரியுமா? புறப்படலாமா? புறப்படலாமா
எப்படி அக்கா?
அக்கா?
சொல்லுடி.
பாரிஜாத
மலர் பறிக்கும் தங்கைகளா,
பார்க்கடலில் ஜலம் கன்னிகளா,
எடு
பாரிஜாத மலர் பறிப்போம் தங்கைகளா, பார்க்கடலில் ஜலம் எடுப்போம் கன்னிகளா.
பாரிஜாத மலர் பறிகளா, பார்க்கடலில் ஜலம் எடுக்கும் கன்னிகளா, பறக்குது வேங்கை மரமே, பறக்குது வேங்கை மரமே, அது பரவசம் அடையுது மனமே நினமே.
பார்க்கடலில் ஜலம் எடுப்போம் தங்கைகளா, பாரிஜாத மலர் பறிப்போம் கன்னிகளா.